ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to சாஸ்திரமும் சமையலும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பொட்டுக்கடலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பொட்டுக்கடலையில் நிறைய சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால அக்கா வந்து இந்த வீடியோன்னு எடுத்து தரேன்னு சொன்னாங்க. எடுக்கிறாங்க பாருங்க.
சாஸ்திரமும் சமையலும் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போ நாம் பொட்டுக்கடலை உருண்டை, இது ரொம்ப பாரம்பரிய இனிப்பு. ஆதி காலத்தில் இது ஒரு ரிச்சான ஸ்வீட்டுன்னே சொல்லலாம். 70களில் 60கள்லாம் இது இல்லாத தீபாவளி நகராது. இப்போ இதை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையை பொட்டுக்கடலை தொட்டோன்னா ஜூடாகிற அளவுக்கு இருந்தால் போதும். ஆறுன உடனே நைஸாக அரைச்சிக்கலாம். முடிஞ்ச அளவு நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ இந்த கப்பில் தானே எடுத்தோம். நான் நைஸ் சர்க்கரைங்கிறதால 3/4 பங்கு எடுக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற கெட்டி சர்க்கரையாக இருந்தால் அரை பங்கு கண்டிப்பாக போதும். நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வடச்சட்டியில் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். பொடி பொடியாக முந்திரி, கொஞ்சம் ஆஃப் குக் ஆனோன்னா முந்திரி பருப்பு, தேங்காய் துருவல் ஒரு 2 டீஸ்பூன். இப்போ நம்ம இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தோம், அரைச்சி வச்சுருக்கோம். எல்லாமே போட்டு நீங்கள் உடனடியாக செய்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்தால் 1/4 பங்கு நெய் பிடிக்கும் உருண்டைக்கு. நம்ம தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கிட்டு இதை ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்பப்பவும் உருண்டை பிடிச்சி கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. தேங்காய் மணல் மணலாக வர்ற அளவுக்கு உதிர் உதிராக வறுத்துருங்க, அப்போ தானே கெடாமல் இருக்கும். சிம்மில் தான் இருக்குது அடுப்பு. இப்போ தேவையான நான் எவ்வளவு மாவு போடுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் நெய் போட்டுக்கலாம். ஒரு 4-5 உருண்டைக்கு. இப்போ இது எல்லாமே கலந்து வந்தோடனே கீழே இறக்கி வச்சு தேவையான மாவை இதில் போட்டுடலாம். ஜூட்டோட பெரட்டி கொடுத்துடணும். ஏன் ஜூட்டோட கிளறணுன்னா அப்போ தான் அந்த சுகர்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகும், நம்மளுக்கு நெய் கம்மியாக பிடிக்கும். ஏலக்காய் பொடி நீங்கள் சர்க்கரை அரைக்கும் போது கூட 2 ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கலாம். கீழே இறக்கி வச்சு தான் நம்ம இதை கலக்கிறோம். இப்போ பிடிச்சி பார்க்கலாம், நல்லா சூடாக இருக்குது. பத்தலைன்னா கொஞ்சம் மெல்ட் பண்ணி நெய்யை போட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போதே பிடிச்சிடணும், அப்போ தான் வந்து நம்மளுக்கு நெய் கம்மியாக பிடிக்கும். அதே மாதிரி உருண்டை பிடிக்கும்போது இப்படி உதுத்தோம்னா உதிர்ந்து கொட்டணும், அப்படி தான் பிடிக்கணும். நீங்கள் நெய் நிறையா இருக்குங்கிறதால நிறையா நெய் போட்டு பிடிச்சிங்கன்னா ருசி இருக்காது. இந்த புரிதல் நமக்கு வேணும். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்க வரல பார்த்தீங்களா, இது போல் இருக்கணும். இப்படி கெட்டியாக இறுக்க இறுக்கமாக பிடிக்கணும். சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிக்கணும்.
உங்களுக்கு பிடிக்க பிடிக்க கடைசியில் கொஞ்சம் பிடிக்க வரலன்னா நெய்யை காய்ச்சி காய்ச்சி இங்கே கீழேயே வச்சு ஊற்றிக்கணும். இதை திருப்பி அடுப்புலலாம் வைக்கக்கூடாது. இதுக்கு நிறைய வட்டார வழக்கில் நிறைய பேர் இருக்குது. இந்த பொட்டுக்கடலை உருண்டைக்கும் மாலாடுன்னு பேர், பாசிப்பருப்பு உருண்டைக்குமே மாலாடுன்னு பேர். எங்களோட சாஸ்திரமும் சமையலும் சேனலை நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பதார்த்தங்களை செய்து பாருங்கள்.